குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
My husband and the next Vice President of the United States, J D Vance.
அமெரிக்க அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சியின் துணை அதிபர் வேட்பாளராக JDVance போட்டியிடுகிறார். துணை அதிபராக வேன்ஸ் வெற்றி பெற வேண்டும் என ஒரு ஆந்திர கிராமமே எதிர்பார்த்து காத்திருக்கிறது. அந்த ஊரின் பெயர் vadluru கிராமம். இந்த ஊரில் உள்ள சாய்பாபா கோயிலில் பூசாரி சுப்பிரமணிய சர்மா வேன்ஸ் வெற்றிக்காக தினமும் பூஜை செய்து வழிபாடு நடத்துகிறார். எதற்காக ஆந்திர கிராமம் வேன்ஸ் வெற்றிக்காக வேண்டுகிறது தெரியுமா? வேன்சின் மனைவி உஷா இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர். உஷா அமெரிக்காவில் பிறந்தாலும் அவரது மூதாதையர் வாழ்ந்த பூர்வீக கிராமம்தான் இந்த vadluru. உஷாவின் தாத்தா பாட்டி இந்த கிராமத்தில் படித்தவர்கள். கல்வியில் உயர்ந்தவர்களாகவும் ஹிந்து வேதங்களை நன்கு அறிந்தவர்களாகவும் உஷாவின் தாத்தா பாட்டி ஊரால் மதிக்கப்பட்டார்கள். உஷாவின் தந்தை சில்குரி ராதாகிருஷ்ணன் சென்னையில் வளர்ந்து அமெரிக்காவில் படித்தவர், பிஎச்டி முடித்தவர். உஷா சட்டம் படித்தவர். அவர் கல்லூரியில் படித்தபோது சக மாணவர் வேன்ஸை காதலித்தார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் திருமணம் செய்தனர். தற்போது குடியரசுக் கட்சியின் சார்பில் துணை அதிபர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள வேன்ஸ் வெற்றி பெற்றால் உஷா அமெரிக்காவின் இரண்டாவது பெண்மணி என்ற சிறப்பை பெறுவார். அதிபரின் மனைவியை முதல் பெண்மணி என்றும் துணை அதிபரின் மனைவியை இரண்டாவது பெண்மணி என்றும் அமெரிக்காவில் அழைப்பது வழக்கம். vadluru கிராமத்தில் உள்ள சாய்பாபா கோயில் உஷாவின் முன்னோர்களுக்கு சொந்தமான இடத்தில் கட்டப்பட்டது. எங்களது சிறப்பு பிரார்த்தனையால் வேன்ஸ் வெற்றி பெறுவார், உஷாவுக்கு இரண்டாவது பெண்மணி சிறப்பு கிடைக்கும் என பூசாரி தெரிவித்தார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பில் போட்டியிடும் கமலா ஹாரிஸ் வெற்றி பெற அவரது பூர்வீக கிராமமான மன்னார்குடி அருகே உள்ள துளசேந்திரபுரத்தில் உள்ள தர்மசாஸ்தா கோயிலில் மக்கள் ஒன்று கூடி வழிபாடு நடத்தினர். இரண்டாயிரத்தி இருபதில் கமலா ஹாரிஸ் துணை அதிபர் பதவிக்கு நின்றபோதும் துளசேந்திரபுரம் மக்கள் பிரார்த்தனை செய்தனர்.